தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தலைவர், மக்களால் எதிர்கால தமிழகத்தை ஆளப்போகின்ற தலைவர் நாளை இங்கே ஈரோடு மாவட்டத்தில் விஜயமங்கலத்தில் சிறப்புரை நல்க இருக்கிறார்கள். இதற்கான ஏற்பாடுகளை 4 நாட்களுக்குள் மிக பிரமாண்டமாக பணிகள் செய்யப்பட்டிருக்கிறது. இதற்காக எல்லா துறைகளிலும் அலுவலர் பெருமக்கள் அத்தனை பேரும் அதற்கான ஒத்துழைப்பை நல்கியிருக்கிறார்கள். இந்த கடுமையான பணியை 3 நாட்களுக்குள் முடித்து சிறந்த முறையிலே எல்லோரும் ஏற்றுக்கொள்கின்ற அளவிற்கு இந்த பணிகள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. எங்களை பொறுத்தவரையிலும் தேவையான வசதிகளை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். நீங்கள் பார்த்திருக்கக்கூடும். நீங்களே அதை பற்றி பத்திரிகையின் மூலமாக கருத்துக்களை எவ்வளவு எவ்வளவு அழகாக செய்யப்பட்டிருக்கிறது என்பதை நீங்கள் பொதுமக்களுக்கு எடுத்துச் செல்லலாம். நாங்கள் சொல்வதை காட்டிலும் அந்த அளவுக்கு தேவையான பணிகள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. குறிப்பாக காவல்துறை உடைய கண்காணிப்பாளர்கள் இங்கே காலையிலே பார்வையிட்டு சென்றிருக்கிறார்கள். ஆகவே அதற்கான பணிகள் என்னென்ன பணிகளை நிறைவேற்ற வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோ அத்தனை பணிகளையும் நிறைவேற்றி தேவையான வசதிகளை கூடுதலாக கூட செய்யப்பட்டிருக்கிறது. ஆகவே 14 ஆம்புலன்ஸ், அது ஏறத்தாழ 58 மருத்துவர்கள், அதற்கான செவிலியர்கள் உள்பட இருக்கிறார்கள். அவசர சிகிச்சைக்காகவே தனியாகவே அங்கங்கே முகாம்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. அதிலிருந்து சிகிச்சை பெறுவதற்கும் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. குடிநீரை பொறுத்தவரையிலும் தேவையான அளவிற்கு குடிநீர் வழங்குவதற்கும் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. இன்னும் கூடுதலாக 10 லாரிகளை தண்ணீரை கொண்டு வந்து ஆங்கங்கே வருகின்றவர்களுக்கும் அந்த குடிநீரை வழங்குவதற்கும் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. குடிநீர் தேவை எவ்வளவோ அந்த தேவைகளை பூர்த்தி செய்கின்ற அளவுக்கு நாங்கள் அந்த பணிகளை செய்யப்பட்டிருக்கிறது. ட்ரோன் என்பது 5 ட்ரோன்கள் அங்கே கொண்டு வரப்பட்டு அதன் மூலமாக கண்காணிப்பதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. 60 கேமராக்கள் இன்னும் ஒரு மணி நேரத்திலே பொருத்தப்படும். அது மட்டுமல்ல, வருகின்றவர்களுக்கு என்ன தேவையோ அந்த தேவைகளை நிறைவு செய்கின்ற வகையில் அனைத்து பணிகளும் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அதேபோல் பத்திரிகையாளருக்கு தனியாகவே அவர்களுக்கிடம் வழங்கி அவர்களுக்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. இங்கே வீடியோ கேமரா இருக்கின்றவர்களுக்கு அந்த இடம் எது தேவையோ அந்த இடத்தை ஒதுக்குவதற்கும் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. ஆகவே அனைவரும் இந்த நிகழ்ச்சியிலே சிறப்பாக தங்கள் பணிகளை நிறைவேற்றி நாம் அனைவரும் மகிழ்ச்சி அடைகின்ற அளவுக்கு இந்த நிகழ்ச்சி அமைந்திருக்கிறது. ஆகவே உங்களுக்கு தெரியும், தலைவர் நிற்கின்ற இடத்தில் இதுவரையிலும் இந்த அளவிற்கு பாதுகாப்பு அரண் அமைத்திருக்க முடியாது. எல்லோரும் பார்த்திருக்கக்கூடும். ஆகவே சிறந்த முறையில் இந்த பணிகளை நாங்கள் நிறைவேற்றியிருக்கிறோம். இது ஒரு மாடலாகவே மற்ற மாவட்டத்திற்கு எடுத்துச் செல்வதற்கும் நாங்கள் நடவடிக்கை மேற்கொண்டிருக்கிறோம். ஆகவே அனைத்து பணிகளும் நிறைவேற்றியதற்கு பிறகு மக்களை பொறுத்தவரையிலும் ஒரு சந்தேகம் இருக்கிறது. பாஸ் வேண்டுமா, QR கோடு வேண்டுமா என்று இன்னும் சில பேர் கேட்டுக்கொண்டிருக்கிறார். ஆகவே மக்கள் வருகிருந்து சிறப்பான முறையில் அவருடைய உரையை கேட்டுவிட்டு மகிழ்ச்சியோடு செல்வதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. QR கோடு தேவையில்லை, பாஸ் தேவையில்லை. எவ்வளவு மக்கள் பொதுமக்கள் தாங்களாகவே வந்து மகிழ்ச்சியோடு செல்லலாம்.
சார், அதிகமாக வந்து சொல்ற ஒரு 30,000 35,000க்கு மேல அதிகமாக வந்தா அதை எப்படி ஸ்டாப் பண்ண முடியும்? ஏன்னா இப்ப இதுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட ஒரு மாநாடு மாதிரி தான் ஏற்பாடு பண்ணிருக்கீங்க. இதுக்கு முன்னாடி தாவேக்கோட மாநாடு நடந்த மாதிரி தான் ஏற்பாடு பண்ணிருக்கீங்க. ஆனா தடுப்புகள் பக்காவட்டெல்லாம் தடுப்பு இருக்கு. சுற்றி ஒரு 3 அடி 4 அடி தான் தடுப்பு இருக்கு. இது ஏறி குதிச்சு வர மாதிரியான சூழல் தான் இருக்கு. அதை எப்படி ஸ்டாப் பண்ண போறாங்க? அதை பத்தி போலீஸ் எதாவது கன்சல்ட் பண்ணீங்களா? அவங்க
போலீசாருக்கான காவல்துறை நடவடிக்கை மேற்கொள்ள இருக்கிறது.
எவ்வளவு ஸ்ட்ரென்த் போடுறாங்க சார்? போலீஸ் வந்து எவ்வளவு ஸ்ட்ரென்த் போடுறாங்க
தேவைக்கேற்ப காவல்துறை அங்கே போடப்படும் என்று சொல்லியிருக்கிறார்.
அரசியல்ல கம்முன்னு இருக்கக்கூடாது, திருப்பரங்குன்ற விவகாரத்துல ஏன் விஜய் பேசல அப்படின்னு சொல்லி அண்ணாமலை கேள்வி எழுப்பியிருக்காரு.
இல்லை, இதுக்கெல்லாம் இப்போது அண்ணாமலைக்கும் மற்றவங்களுக்கும் இப்போது பதில் சொல்கிற நேரம் இல்லை.
அதை விஜய்
இது நாங்கள் எங்கள் கூட்டத்தை சிறப்பான முறையில் நடத்துவதற்கு தான் நாங்கள் அந்த ஆயத்த பணிகளை ஏற்றுக்கொண்டிருக்கிறோமே தவிர மற்ற ஒவ்வொருடைய கருத்திற்கும் பதில் சொல்ல முடியுமா என்று நீங்கள் கேட்டால் அதற்கு இப்போது அதற்கான நிலையில் நாளை நடைபெறுகிற நிகழ்ச்சியிலே தான் நாங்கள் அக்கறை எடுத்துக் கொண்டிருக்கிறோம்.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எஸ்பி ஆய்வு மேற்கொண்டாங்கன்னா அதில் வந்து ஒவ்வொருத்தருக்கும் குறைந்தபட்சம் 2 லிட்டர் தண்ணி கொடுக்க சொல்லி ஏற்பாடு பண்ணியிருக்கீங்களான்னு கேட்டாங்க. அதற்கான அந்த குடிநீர் ஏற்பாடு தனித்தனியாக கொடுக்குறோமா, என்ன மாதிரியான ஏற்பாடுகள்லாம் நம்ம செய்யப்பட்டிருக்கு?
நாளை நீங்கள் பார்த்து கொள்ளலாம். உங்களுக்கு எந்த பதில் சொன்னால் அதுக்கு 2 கேள்வி கேட்பீங்க. அதனால் நாளை நீங்கள் பார்த்து கொள்ளலாம்.
சார்? இந்த ரூல்ஸ் எல்லாம் போட்டு ஒரு அஃபிடவிட்டா ஃபைல் பண்ணுன்னு சொல்லியிருந்தாங்க, அதை கொடுத்தாச்சு.
பண்ணியாச்சு, ஓவர், நில்.
சார், வானவில்ல பார்த்து ஏமாறாதீங்க, சூரியன் தான் என்னைக்கு நிலைத்து நிற்கும்னு உதயநிதி பேசுற, அதை பத்தி.
அது நீங்கள் தான் பதில் சொல்லணும். அதுக்கு நீங்கள் தானே கேள்வி கேட்டீங்க.
சார்,
அதற்கெல்லாம் நாங்கள் பதில் சொல்ல வேண்டியதில்லை, நீங்களே பதில் சொல்லாமல் இருக்குது.
அதிமுகவில இருந்து முன்னாள் நிர்வாகிகள் வந்து இணைவாங்களான்னு கேட்டா நீங்க இப்ப வரையும் பொறுத்திருங்கன்னே
நீங்களே
பொறுத்திருந்து பாருங்கள்.
சொல்றீங்க.
நீங்க
இல்லை இல்லை, நான் ஒன்று சொன்னால் அவனை போய் பிரேக் பண்ணிடுவாங்களே.
அதுக்கு
நீங்கள் என்ன விளையாட்டா?
ஆனா இணையறதுக்கான வாய்ப்பு இருக்குமா சார்?
நாளை கூட்டத்தில் ஏதாவது இணையறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
பொதுவாக நீங்கள் பொறுத்திருங்கன்னு தான் நான் சொன்னேன். அப்போ தெரிஞ்சுக்குவீங்கன்னு நினைக்கிறேன். எப்படி நாங்கள் செய்வோம்? அவங்க முறையே ஒன்று இருக்குல்ல அவங்களுக்கெல்லாம்.
இல்ல சார், பெயர் குறிப்பிடாம.
இருங்க, ஒருவரை கழகத்தில் இணைக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கான ஒரு முறைகள் இருக்கிறது. இப்போ மேடையாக இருந்தால் ஓகேங்களா? இப்போ பஸ்ஸில் இருக்கிறனால சில முறைகள் இருக்குங்களா? அந்த முறைகளை தலைவர் என்ன கட்டளை இடுகிறாரோ அந்த முறைப்படி அது நடைபெறும்.
எத்தனை மணில இருந்து பொதுமக்கள் உள்ள வரலாம் சார்? எத்தனை மணில இருந்து அலோவ் பண்ணுவீங்க?
அது பொதுமக்கள் வருவதை பொறுத்து.
6 மணி 7 மணிக்கே வந்துருவாங்க. அப்படின்னா
வந்துட்டால் நீங்கள் பார்த்துக்க வேண்டியதா, நீங்களும் பத்திரிக்கையாளர் பார்த்து ஃபோட்டோ கிட்ட எடுத்து போடுங்க.
எத்தனை மணில இருந்து அலோவ் பண்ணுவீங்க சார் கேக்குறேன்.
இல்லை இல்லை, அது காவல்துறை தானே பண்ணணுங்க. எப்படி கொடுக்குறது, எப்படி ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுறது, எப்படி இது பண்ணுறது?
ஆரம்பத்தில் நம்ம வந்து ஈரோடு மாவட்ட மக்கள் மட்டும்தான் இந்த கூட்டத்துக்கு அனுமதி அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். இப்போ ஏதாவது மாற்றம் இருக்கா? இல்லை ஈரோடு மாவட்ட மக்கள்?
ஏனுங்க இந்த மாதிரி ஒரு கொஸ்டினை குறு கொஸ்டின் போடாதீங்க. நாங்கள் வந்து என்னென்னா நேற்றே தெளிவாக சொல்லிவிட்டேன். காவல்துறையினே வேண்டுகோள், வேறு மாவட்டத்தில் இருந்தால் கூடுதலான கூட்டங்கள் வருகிற போது அதற்கான பாதுகாப்பு அளிப்பது கடினமாக இருக்கும் என்ற வேண்டுகோள் வைத்திருக்கிறார். அவ்வளோதானே தவிர நீங்கள் வருவாங்களா வர மாட்டான்னு எங்கேட்டு கேள்வி வேண்டாம். இப்போ இது நேஷனல் ஹைவேஸு, பெங்களூர்லேருந்து ஆரம்பித்து கொச்சின் வரைக்கும் இதில் போகலாம்.